வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் குறுந்தொகையினுடைய இருபத்தைந்தாவது பாடல் குறித்து இலக்கிய சுவையோடு பார்க்க இருக்கிறோம். குறிஞ்சி திணையில் இந்த பாடல் அமைந்திருக்கிறது. குறிஞ்சிக்கு ஓர் கபிலர் என்று சிறப்பிக்கப்படுகிற கபிலரால் அப்பாடல் எழுதப்பட்டிருக்கிறது. யாரும் இல்லை தானே கள்வன், தானவன் பொய்ப்பின் யானவன் செய்கோ, தினைத்தாளென்ன சிறுபசும் கால ஒழுகு நீர் ஆறல் பார்க்கும் குருகும் உண்டு தாம் அனந்த ஞான்றே என்பது அப்பாடல். தலைவி தோழியிடத்திலே சொல்லுகிறாள், என்னை தலைவன் திருமணம் செய்து கொள்வதாக வாக்குறுதி அளித்த அந்த ஆற்றங்கரை ஓரத்திலே, அவன் வாக்குறுதி தந்த அந்த நேரத்திலே யாரும் இல்லை என்று அந்த பாடல் சொல்கிறது. அவனே பொய் சொல்வான் என்று சொன்னால் நான் யாரை சென்று சாட்சியாக அழைக்க முடியும் என்பதாக அந்த பாடல் தொடர்கிறது. ஆனால் பாடலின் நிறைவிலே ஒரு திருப்பம் இருக்கிறது. யாரும் இல்லை என்று சொன்ன தலைவி சொல்கிறாள், ஒரே ஒரு குருகு மட்டும் அங்கே இருந்தது. யாரும் இல்லை என்று தொடங்கி குருகும் உண்டு என்று நிறைவு வரியிலே மிக அழகான முரண் தொடையை கபிலர் கையாண்டிருக்கிறார். அந்த நாரை அங்கே இருக்கிறது. ஆனால் எதற்காக இருக்கிறது? ஓடு மீன் ஓட உரு மீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு என்பதைப் போல ஒழுகு நீர் ஆறல் ஆறல் மீன் கிடைக்குமா என்று பார்த்து கொண்டிருந்தது. எனவே இந்த தலைவனும் தலைவியும் காதலித்தார்களா, அவர்களுக்குள் என்ன வாக்குறுதி சொல்லப்பட்டு கொண்டது, பரிமாறப்பட்டது என்பதையெல்லாம் அந்த கொக்கு கவனித்திருக்கிற வாய்ப்பு இல்லை. இது முதல் கோணம். இன்னொரு கோணத்தில் பார்த்தால் அந்த கொக்கு பார்த்திருந்தால் கூட தலைவியின் சார்பாக சாட்சி சொல்வதற்கு வாய்ப்பு இல்லையாம். ஏனென்றால் அதுவே ஒரு கொலை என்கிற படுபாதக செயலை செய்வதற்காகத்தான் வந்திருக்கிறது. ஆரல் மீனை கொன்று தனது பசியை தீர்த்து கொள்ள முடியுமா என்று வந்திருக்கிற அந்த கொக்கானது தலைவனுக்கு வேண்டுமானால் சார்பாக இருந்து காதலிக்கவில்லை என்று சாட்சி சொல்லலாம். ஆனால் எனக்கு சொல்லுமா என்று தெரியவில்லை என்பதால் தான் தலைவி குருகும் உண்டு என்று உம் என்கிற அந்த இழிவு சிறப்பு உம்மையை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே சங்ககால இலக்கியங்களிலே தலைவனும் தலைவியும் சந்திக்கிற இயற்கை சூழல் நிறைந்த இடங்களிலே தங்களது திருமணத்திற்கான உறுதிப்பாட்டை அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் என்பதும், அதற்கு இயற்கையும் விலங்குகளும் பறவைகளும் சாட்சியாக இருந்திருக்கின்றன என்பதையும் இன்றைய இலக்கிய சிந்தனையாக கொள்வோம் என்று சொல்லி மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.